மீண்டும் திமுகவுக்கு செக் வைத்த ஆளுநர் ரவி. ஜனாதிபதியிடம் சிக்கிய அடுத்த மசோதா. பதறிக்கொண்டு மீண்டும் உச்சநீதிமன்றத்திற்கு ஓடிய mk.stalin. ஜனாதிபதிக்கு பயந்து வழக்கை நடத்த தயங்கும் நீதிபதிகள். வணக்கம் நண்பர்களே. தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினுக்கு தமிழக ஆளுநர் ரவி தொடர்ந்து செக் வைத்துக் கொண்டே வருகிறார். குறிப்பாக 10 மசோதாக்கள் விவகாரத்தில் சில முக்கிய மசோதாக்களை ஆளுநர் ரவி ஜனாதிபதி மாளிகைக்கு அனுப்பிய விவகாரம் தீவிரமடைந்து உச்சநீதிமன்றத்திற்கு சென்றார் mk.stalin. 2 ஆண்டுகளாக நடந்த அந்த வழக்கில் எதிர்பாராத விதமாக திமுகவுக்கு சாதகமான தீர்ப்பை சொன்னார்கள் நீதிபதிகள். இதன் காரணமாகவே தற்போது மு.க. ஸ்டாலினுக்கு தான் செய்வது எல்லாமே சரிதான், உச்சநீதிமன்றம் தான் எப்படிப்பட்ட வழக்கு போட்டாலும் தனக்கு சாதகமான தீர்ப்பை தான் சொல்வார்கள் என்கிற நம்பிக்கை அதிகரித்துவிட்டது. அதனால்தான் சமீப காலமாக சென்னை உயர்நீதிமன்றம் தனக்கு சாதகமான தீர்ப்பு சொல்லாத நிலையில் உடனடியாக உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்வதை வாடிக்கையாக்கிவிட்டார் mk.stalin. இதற்காகவே திமுக வழக்கறிஞர் wilson மட்டுமின்றி ஊழல்வாதிகளின் வழக்கறிஞர்களாக இருக்கும் கபில் சிபலையும் தனது கைக்குள் போட்டு வைத்திருக்கிறார் mk.stalin. இந்த நிலையில்தான் அந்த 10 மசோதாக்களில் mk.stalin பல்கலைக்கழக வேந்தராக முயற்சிக்கும் திட்டத்திற்கு உயர்நீதிமன்றத்தின் மூலம் மீண்டும் செக் வைத்திருக்கிறார் தமிழக ஆளுநர் ரவி. மேலும் tamilnadu டில் தனது கண்ணில் தோன்றும் அழகான சாலைகளுக்கெல்லாம் கருணாநிதியின் பெயர் வைக்க துடித்துக் கொண்டு திரியும் mk.stalin தமிழக அரசு சார்பில் தொடங்கும் அனைத்து திட்டங்களுக்கும் கருணாநிதியின் பெயரை தான் வைக்கிறார். இப்படியான நிலையில்தான் கும்பகோணத்தில் கலைஞர் பல்கலைக்கழகம் தொடங்குவதற்கான மசோதாவுக்கு ஒப்புதல் கேட்டு ஆளுநர் ரவிக்கு அனுப்பி வைத்தார் mk.stalin. ஆனால் அவரோ அந்த மசோதாவிற்கு ஒப்புதல் அளிக்காமல் ஜனாதிபதியின் பரிசீலனைக்கு அனுப்பிவிட்டார். இதன் காரணமாகவே mk.stalin கடும் அதிர்ச்சி அடைந்தார். உச்சநீதிமன்றம் ஆணை போட்ட பிறகும் கூட தான் அனுப்பும் மசோதாக்களை இவர் ஜனாதிபதிக்கு அனுப்புகிறாரே என்று சொல்லிக்கொண்டு மறுபடியும் ஆளுநர் முடிவுக்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசு சார்பில் மனு தாக்கல் செய்திருக்கிறார் mk.stalin. அந்த மனுவில் ஆளுநரின் இந்த நடவடிக்கை சட்டமன்ற முடிவுக்கு எதிரானது, அதனால் இதில் உச்சநீதிமன்றம் தலையிட்டு உரிய உத்தரவை பிறப்பிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளார். சமீபத்தில் தான் நெல்லை மாவட்டம் வள்ளியூரில் மக்கள் அதிகமாக சென்று வரக்கூடிய ஒரு மார்க்கெட்டில் கருணாநிதி சிலை வைப்பதற்கு தயாராகி கொண்டிருந்தார் mk.stalin. அதற்கு அங்குள்ள மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்ததை அடுத்து அந்த சிலையை வைப்பதற்கு தடை போட்டார்கள். அதையடுத்து mk.stalin உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்தபோது சென்னை உயர்நீதிமன்றம் அளித்த தீர்ப்பையே அவர்களும் கூறி மக்கள் போக்குவரத்துக்கு இடையூறாக உள்ள பகுதிகளில் உங்கள் தலைவரின் சிலையை வைப்பதற்கு அனுமதி இல்லை என்று அடித்து சொல்லிவிட்டார்கள். இப்படி கருணாநிதியின் சிலை வைப்பதற்கு உயர்நீதிமன்றம் மட்டுமின்றி உச்சநீதிமன்றமும் தடை போட்ட நிலையில் தற்போது அவரது பெயரில் கலைஞர் பல்கலைக்கழகம் தொடங்குவதற்காக மேல்முறையீட்டு மனுவை உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கிறார் ஸ்டாலின்.
குறிப்பாக டெல்டா மாவட்ட இளைஞர்களின் உயர்கல்வி தேவையை பூர்த்தி செய்யும் வகையிலும் இந்த பகுதி மாணவர்களின் உயர்கல்வி சேர்க்கையை அதிகரிக்கவும் கலைஞர் பல்கலைக்கழகத்தை உருவாக்குவதற்கு திட்டமிட்டு இருப்பதாக கூறியுள்ள mk.stalin, Ariyalur, Nagapattinam, Thiruvarur, Thanjavur மாவட்ட மாணவர்களின் அறிவு வளர்ச்சிக்கு இந்த பல்கலைக்கழகம் உதவும் என்றும் தெரிவித்து வருகிறார். அதோடு இந்த மனுவை தாக்கல் செய்த போது அதை விசாரணைக்கு ஏற்காமல் நீதிபதிகள் கிடப்பில் போட்டு வைத்துள்ளார்கள். ஏற்கனவே ஜனாதிபதி ஆளுநருக்கு 3 மாதம் கெடு விதித்த விவகாரத்தில் உச்சநீதிமன்ற நீதிபதிகளுக்கும் ஜனாதிபதி மாளிகைக்கும் இடையே தொடர்ந்து மோதல் நடைபெற்று வருகிறது. ஜனாதிபதிக்கு இந்த மசோதாவை அனுப்பி வைத்திருப்பதால் அந்த மனுவை விசாரிப்பதற்கு உச்சநீதிமன்ற நீதிபதிகள் அச்சப்படுவதாகவும் கூறப்படுகிறது. அதன் காரணமாகவே அந்த மனுவை விசாரணைக்கு கொண்டு வர திமுக வழக்கறிஞர் wilson தொடர்ந்து உச்சநீதிமன்ற நீதிபதிகளை வலியுறுத்திய போதும் அதை விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளாமல் கிடப்பில் போட்டு வைத்துள்ளார்களாம். குறிப்பாக ஜனாதிபதிக்கு எதிராக இந்த விஷயத்தில் தாங்கள் தீர்ப்பு சொல்ல முடியாது என்பதனால் அது குறித்து விசாரிக்காமல் அவர்கள் காலம் தாழ்த்துவதாகவும் சொல்லப்படுகிறது. இதன் காரணமாகவே தற்போது mk.stalin தடுமாறிக் கொண்டு வருகிறார். தனது ஆட்சி காலத்திற்குள் கும்பகோணத்தில் கலைஞர் பல்கலைக்கழகத்தை திறந்து வைக்க முடியாதோ என்கிற அதிர்ச்சியில் காணப்படுகிறார். அந்த வகையில் mk.stalin தொடுத்த மனுக்கள் காரணமாக அவசரப்பட்டு ஜனாதிபதிக்கு 3 மாதம் கெடு விதித்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தற்போது மீண்டும் ஜனாதிபதி மாளிகையில் கிடக்கும் பல்கலைக்கழக மசோதாவுக்கு ஒப்புதல் கொடுக்குமாறு சொல்ல முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளார்கள். என்றாலும் இந்த மசோதாவை விரைவில் விசாரணைக்கு கொண்டு வந்து அடுத்த கட்ட பணிகளை தொடங்க வேண்டும் என்று mk.stalin தீவிரம் காட்டி வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இப்படி மீண்டும் உச்சநீதிமன்றத்தில் ஆளுநர் ரவிக்கும் மு.க.ஸ்டாலினுக்கும் இடையே மோதல் தொடங்கியுள்ள நிலையில்தான் கடந்த 2ஆம் தேதி காந்தி ஜெயந்தி அன்று கிண்டியில் காந்தி மண்டபத்தில் காந்தி சிலைக்கு மரியாதை செலுத்திய ஆளுநர் ரவி, tamilnadu டில் உள்ள தினசரி செய்தித்தாள்களை படிக்கும்போது கிராமங்களில் தலித் மக்களுக்கு பாதுகாப்பு இல்லை, குறிப்பிட்ட பகுதிகளுக்கு செல்ல முடியாத நிலை இருக்கிறது, தலித் மக்களுக்கு எதிரான கொடுமைகள் இந்தியாவில் பிற மாநிலங்களை ஒப்பிடும்போது tamilnadu டில்தான் மிக மோசமாக நடந்து கொண்டிருக்கிறது என்றும் mk.stalin ஆட்சியை குற்றம் சாட்டி ஒரு அதிர்ச்சி கொடுத்திருக்கிறார் ஆளுநர் ரவி என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்த செய்தி, வாயை கொடுத்து வசமாக மாட்டிக்கொண்ட senthil balaji, டெல்லிக்கு பறந்த முக்கிய வீடியோ ஆதாரம். கரூர் விவகாரத்தில் ஆரம்பத்திலிருந்தே இதன் பின்னணியில் திமுகவின் முன்னாள் அமைச்சர் senthil balaji இருப்பதாக தமிழக வெற்றிக் கழகத்தின் அனைத்து புள்ளிகளும் கூறி வந்தார்கள். இதற்கு முன்பு 4 ஊர்களில் நாங்கள் இதுபோன்று பிரச்சாரம் நடத்தினோம். அப்போதெல்லாம் எந்த சலசலப்பும் ஏற்படவில்லை. ஆனால் கரூர் திமுகவினர் தங்களது வேலையை காட்டிவிட்டார்கள். குறிப்பாக senthil balaji தலைமையில் தான் இது நடந்துள்ளது என்று தொடர்ந்து அவருக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை தமிழக வெற்றிக் கழகத்தினர் முன்வைத்து வந்தார்கள். அதோடு senthil balaji இதுபோன்ற வேலைகளை செய்யக்கூடியவர் என்பதனால் அதை அனைவரும் நம்பினார்கள். விஜய் திமுகவுக்கு எதிரான அரசியலை கையில் எடுத்திருப்பதால் அவரை வீழ்த்த வேண்டும் என்று senthil balajiயை தூண்டிவிட்டிருப்பார்கள் என்றும் அனைவரும் கருத்து கூறினார்கள். அதற்கேற்ப கரூர் மக்களும் இதன் பின்னணியில் senthil balaji இருக்கிறார் என்பது போன்று கூறியதால் விவகாரம் பத்தி கொண்டது. அந்த வகையில் இதிலிருந்து தான் தப்பிக்க வேண்டும் என்பதற்காக மீடியாக்களை சந்தித்தார் senthil balaji. அப்போது விஜய் நடத்திய பிரச்சாரத்தில் 2000 செருப்புகள் வீதியில் கிடந்தன. ஆனால் ஒரு காலி தண்ணீர் பாட்டிலாவது கிடந்ததா? இதிலிருந்து அங்கு வந்த பொதுமக்களுக்கு குடிநீர், பிஸ்கெட் பாக்கெட் வழங்கப்படவில்லை என்பது நன்றாக தெரிகிறது. விஜய் மட்டும் குறித்த நேரத்துக்கு வந்திருந்தால் இதுபோன்று 41 பேர் உயிரிழந்திருக்க மாட்டார்கள். அவர் பேச தொடங்குவதற்கு முன்பே அங்கு நிலைமை மோசமடைந்து விட்டது. அவரது கவனத்தை ஏற்க வேண்டும் என்பதற்காக தான் செருப்பு வீசியிருக்கிறார்கள் என்று கூறியிருக்கிறார். இந்த நிலையில்தான் senthil balaji பேட்டி குறித்து பாஜக ஒரு அறிக்கை வெளியிட்டார்கள். அதில் முன்னாள் அமைச்சர் senthil balaji தன்னுடைய பிரஸ் மீட்டில் விஜய் குறித்து நேரத்துக்கு வராததால் உயிரிழப்பு ஏற்பட்டது, விஜய் மீது செருப்பு வீசியது என்பது குறித்து பல்வேறு கருத்துக்களை கூறியிருக்கிறார். ஆனால் கூட்ட நெரிசல் அதிகமாகும் போது ஜெனரேட்டர் அறைகளை உடைத்து தமிழக வெற்றிக் கழகத்தினர் விழுந்ததால் தான் விபத்து ஏற்பட்டதாக கூறுகிறார். காலி தண்ணீர் பாட்டில் ஒன்றாவது பார்த்தீர்களா என்று கேட்கிறார். இப்படி விபத்துக்கு காரணங்களாக இவர் அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளை கூறுகிறார். அதே சமயம் திமுக அரசும் மாவட்ட நிர்வாகமும் காவல்துறையும் சரியாக செயல்பட்டதாகவும் இவர் கூறுகிறார். அப்படி செயல்பட்டிருந்தால் எப்படி இவ்வளவு அசம்பாவிதம் நடந்திருக்கும்? கரூரில் குண்டர்கள் கூட்டத்துக்குள் வந்த பிறகும் நெரிசல் ஏற்பட்டு மூச்சு திணறல் ஏற்பட்டதாக அதில் கலந்து கொண்டு வாக்குமூலம் கொடுக்கிறார்கள் என்று கூறியிருக்கும் பாஜக, இந்த கரூர் விவகாரத்தை சிபிஐ விசாரித்தால் மட்டுமே உண்மை வெளிச்சத்துக்கு வரும். அதிலும் senthil balaji கொடுத்த பேட்டி அடிப்படையில் அவரிடத்திலிருந்தே சிபிஐ விசாரணை தொடங்கினால் இதன் பின்னணியில் நடந்த ஒட்டுமொத்த ரகசியமும் அம்பலத்துக்கு வந்துவிடும் என்று பாஜக கூறியுள்ளது. ஆக அவசரப்பட்டு பேட்டி கொடுத்து வாண்டடாக வண்டியில் போய் ஏறியுள்ளார் senthil balaji.
பாஜக தவெக கூட்டணி என்பது திமுக பரப்பும் வதந்தி என்கிறார் nayinar nagendran. கரூரில் விஜய் பிரச்சாரத்தின் போது ஏன் மின்தடை ஏற்பட்டது என்பதை இப்போது வரை தமிழக அரசு விளக்கவில்லை என்று கூறுகிறார் பாஜகவின் தலைவர் nayinar nagendran. அவர் மேலும் கூறும்போது, கள்ளக்குறிச்சியில் 66 பேர் கள்ளச்சாராயம் குடித்து உயிரிழந்த போது அதை தமிழ்நாட்டின் முதலமைச்சர் என்ற முறையில் கூட mk.stalin எட்டி கூட பார்க்கவில்லை. ஆனால் கரூரில் 41 பேர் உயிரிழந்து விட்டார்கள் என்றதும் இரவோடு இரவாக அங்கு புறப்பட்டுச் செல்கிறார். அதோடு இரவில் பிரேத பரிசோதனை செய்யக்கூடாது என்ற விதிமுறைகள் உள்ளது. ஆனால் அதை எல்லாமே மீறி இரவோடு இரவாக பிரேத பரிசோதனையும் செய்கிறார்கள். குறிப்பாக இதில் திமுகவின் சதி மிக பெரிய அளவில் உள்ளது. அவர்களை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக mk.stalin துடியாய் துடித்துக் கொண்டிருக்கிறார். அதே சமயம் இதில் சம்பந்தப்பட்ட சதிகாரர்களை பாஜக விடப்போவதில்லை. தவறு செய்தவர்களை காப்பாற்ற பாஜக ஒன்றும் நீதிமன்றம் இல்லை என்று கூறியிருக்கும் nayinar nagendran, நீதிமன்றங்கள் நேர்மையான முறையில் தீர்ப்புகளை வழங்க வேண்டும். அரசியல் ஆதாயம் என்பது இல்லாமல் குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது தயவு தாட்சணியமின்றி நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
மேலும் நடிகர் விஜய் பாஜகவுடன் கூட்டணி வைக்கிறார் என்பது போன்று ஒரு பொய்யான செய்தியை திமுக பரப்பிக் கொண்டு வருகிறது. பாஜக எங்களது கொள்கை எதிரி என்று சொல்லிவிட்ட விஜய் எப்படி எங்களுடன் கூட்டணி வைப்பார்? ஆனாலும் பாஜக தவெக கூட்டணி வைக்கப் போவது போன்று ஒரு செய்தியை பரப்பி இந்த விஷயத்தில் திமுக மக்களிடையே குழப்பத்தை ஏற்படுத்திக் கொண்டு வருகிறது என்றும் nayinar nagendran தெளிவுபடுத்தியிருக்கிறார்.